வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம்
31.12.2021 வெள்ளிக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம்
மார்கழி மாதம் 16ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:30.
நல்ல நேரம்
காலை 9:15 முதல் 10:15 வரை. பிற்பகல் 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 7:40 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு 8:01 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு,
விருச்சிகத்தில் கேது, செவ்வாய் மற்றும் சந்திரன்.
தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
தினம் ராசிக்கு 9ஆம் இடத்திலும் ராசிக்கு 11ஆம் இடத்திலும் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 11ஆம் இடத்தில் இன்று சுக்கிரன் சனியுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இது தவிர ராசிக்கு 9ஆம் இடத்தில் கேது மற்றும் செவ்வாயுடன் இன்றைய தினம் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புதிய சிந்தனைகள், இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது மனதில் இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். உங்களது வீட்டை நீங்கள் இன்றைய தினம் இடமாற்ற நினைப்பீர்கள் அல்லது அலுவலகத்தை இடமாற்றக்கூடிய சிந்தனைகளை அதிகரித்து காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். மகிழ்ச்சியை நீங்கள் மற்றவர்களுடன் இன்றைய தினம் பகிர்ந்து கொள்வது நல்லது. அதனால் உங்களது ஆரோக்கியம் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் இணைந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது அதை இரட்டிப்பாக மாறும். இல்லை என்றால் சில தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது தாய் வழியில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். உங்களது தாயின் மூலமாக உங்களுக்கு தாய் சொந்தங்களின் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் நினைத்த ஒரு காரியம் நினைத்த மறு நிமிடமே நடத்தி நீங்கள் வெற்றிகளை காணக்கூடிய மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீர்கள்.
எனவே இன்றைய தினம் நீங்கள் விரைவில் உங்களது காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்களது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருந்து வந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இப்பொழுது சாதகமான நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான ஒரு திருப்பு முனையான ஒரு நல்ல சூழல் இப்பொழுது உங்களது வழக்குகளில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வரவும் செலவும் இன்றைய தினம் ஈக்குவலாகவே இருக்கும். வரவுக்கேற்ப செலவுகள் மேம்படக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடனிருப்பவர்கள் மூலமாக, உங்களது அருகில் இருப்பவர்கள், நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சமூக பணியில் ஈடுபடும் பொழுது சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு கை கொடுக்கும். எனவே என்று எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைய தினம் சிந்தனை செய்து செயல்படுங்கள். கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் இணையம் பயன்படுத்தும் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவும் நன்மைகள் உண்டு. தந்தை அல்லது தந்தை வழி சொந்தங்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் முடிந்தவரை அமைதியாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. இந்த இரண்டு நிறங்களையும் பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகளுக்கு ஏற்ப செலவுகள் இருப்பதால் செலவுகளை நீங்கள் முடிந்தவரை குறைப்பது உங்களுக்கு சேமிப்புக்கு வழிவகுக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது தாய் மாமா வழி அல்லது தாய் வழி தாத்தா அவர்கள் மூலமாக சில நிதி உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சிகள் கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். குறிப்பாக உங்களது வீட்டு கடமைகளை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். இதனால் உங்களுடன் இருப்பவர்கள் சற்று மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது அழைப்புகளை உங்களது வாழ்க்கை துணை சற்று இழுத்தடித்து உங்களை வெறுப்பேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையப்பெறுகிறது. இதனால் நீங்கள் சற்று அனுசரித்து செல்வது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது திட்டப்படி செயல்படுவதற்கு உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் சமாதானம் செய்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லை என்றால் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்குவதற்கான ஒரு நல்ல திட்டமிடலை மேற்கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஓய்வு நேரம் நிறைய கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஓய்வு நேரத்தை நீங்கள் பயனுள்ள வழியில் விளையாட்டில் கழிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைத்து தரும். இன்றைய தினம் விளையாடலாம் அல்லது உடற்பயிற்சி செய்வது, உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்வது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில் சற்று சுவாரஸ்யம் குறைந்தே காணப்படும். உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையாக கலந்து பேசுவதன் மூலமாக சில திட்டமிடலை மேற்கொள்வதன் மூலமாக அதை நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். நண்பர்களே, நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்களை நான் வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மீண்டும் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் தான் எங்களுக்கு மிகச்சிறந்த ஊக்கமளிக்கும் என்பதை மறவாதீர்கள்.
இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய விதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உடன் இருப்பவர்கள் மூலமாக உங்களது உடன் பிறந்தவர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நெருக்கமானவர்கள், நண்பர்கள் ஆகியோரின் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. வரவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் உண்டு. செலவுகளை கட்டுப்படுத்தினால் கண்டிப்பாக சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லா காரியத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குறிப்பாக சமுதாய பணிகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். அதனால் நமக்கு நாம் செய்யும் செயல்களால் நமக்கு அல்லது மற்றவர்களுக்கு எந்த வகையில் பிரயோஜனம் உள்ளது, அதை எப்படி எளிதில் செய்யலாம் என்று யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் விரைவாக செய்து முடிப்பீர்கள். அதிலும் சில காரியத்தை நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் இணையம் பயன்படுத்தும் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். உங்களது வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் அமைதியுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை பெற முடியும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.